Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி திருநெல்வேலி கல்யாண வீட்டு ஸ்பெஷல் வெண்டைக்காய் மாங்காய் பச்சடி எப்படி செஞ்சுருக்கோம். இரநூறு கிராம் வெண்டைக்காய் கழுவிட்டு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி, இருபது சின்ன வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கரண்டி துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், மாங்காய் ஒரு மீடியம் சைஸ் மாங்காய் பாதி மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் ரெண்டு பல் வெள்ளைப்பூடு, ரெண்டு பச்சை மிளகாய், ஜீரகத்தை நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு பாத்திரத்தை வச்சு கொஞ்சமாக ஜீரகம் தாளிச்சிட்டு எண்ணெய் ஊற்றி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஜீரகம் தாளித்து கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், சின்ன வெங்காயம் வேண்டாட்டி பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதங்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு. வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வாங்கி வெண்டைக்காய் இரநூறு கிராம் வெண்டைக்காயை கழுவிட்டு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெண்டைக்காய் வெண்டைக்காய் ஒரு மூணு நிமிஷம் வதங்கிடுச்சு. தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி, வெண்டைக்காய், வெங்காயம் நல்லா வதங்கணும். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், மாங்காய் பாதி மாங்காய், மீடியம் சைஸ் மாங்காய் பாதி மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாங்காய் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நல்ல அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கணும்.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு வேக வச்சு வச்சு துவரம்பருப்பு பெருங்காயம் போட்டு வேக வச்சு தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், ஜீரகம், ரெண்டு பல் பூண்டை நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுது கொஞ்சமாக கால் டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரை கழுவி அதில் ஊற்றணும். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விடணும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சிச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிருக்கேன். அந்த திருநெல்வேலி கல்யாண வீட்டு ஸ்பெஷல் வெண்டைக்காய் மாங்காய் பச்சடி, பருப்பு சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்குழம்பு சாதத்துக்கு சாதம் நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.